நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விலைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரில் வந்து தோப்பு வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம். பார்த்திங்கன்னா இப்போ தோப்பு வந்து ஒரு ஏக்கரில் தென்னந்தோப்பு வந்து விலைக்கு வந்திருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 120 தென்னை மரம் இருக்குது. எல்லாமே வந்து செவ்வழனி மரம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 100 தேக்கு மரமும் இதில் வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையான தோட்டம் நண்பர்களே. சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. அதாவது ஒரு ஏக்கரில் தோட்டம் பார்க்குறவங்க இந்த தோட்டத்தை வந்து சூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஒரு 6 ஏக்கர் 10 ஏக்கர், நம்ம 15 ஏக்கர் இருந்தால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தா உள்ள தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான தோட்டம். அதே வந்து கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸோட தோட்டம் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதே மாதிரி வந்து கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸு போரோடு வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு ஏக்கரில் தென்னந்தோப்பு பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இந்த தோட்டத்தை வந்து பார்த்து பேசி முடிக்கலாம் நண்பர்களே. இது மொத்தம் வந்து ஒரு ஏக்கரு தென்னந்தோப்பு, 120 தென்னை மரம், 140 தேக்கு மரம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா இது விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்புக்கு பக்கத்தில் அந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இப்போ மதுரையிலேருந்து நம்ம வந்து டீக்கல்பட்டி வழியாக அழகாபுரி, கிருஷ்ணன் கோயில், ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலையிலேருந்து அழகாபுரி பேருந்து நிலையத்துலேருந்து போகணும். கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் டிஸ்டன்ஸில் போக தொலைவில் தான் அந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இதை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தை வந்து நேரில் நல்லா பேசி பார்த்து முடிச்சுக்கலாம். ஒரு ஏக்கர் விலை 35 லட்சம்.